ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்கள் எது அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி அட்டுக்குவி கோவர்த்தனகிரியை குடைக்கொள் வண்ணம். அதாவது இந்த குடைக்கொள் வண்ணம் அப்படிங்கிற இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு பெரியாழ்வார் அப்படின்னா, திருவாய்ப்பாடியில் ஆயர்கள் வழக்கப்படி இந்திர பூஜைக்கென்று சமைத்த சோறு முதலியவற்றை அடங்கலும் கண்ணபிரான் அவ்விந்திரனுக்கு இட ஒட்டாமல் கோவர்த்தனமலைக்கு இடச் செய்து பின்பு தானே ஒரு தேவதை வடிவம் கொண்டு அவற்றை முற்றும் அமுது செய்துவிட, பிறகு இந்திரன் பசி கோபத்தினால் மேகங்களை ஏவி ஏழு நாள் விழா மழை பெய்விக்க கண்ணபிரான் அக்கோவர்த்தனகிரியை குடையாக தூக்கி பசுக்களையும் ஆயர்களையும் காத்தருளிய பேர் உதவியை ஆழ்வார் மிகுதியாக மதித்து அந்த வரலாற்றை வந்து விரிவாக இந்த பாசுரங்களில் சொல்கிறாரு. அதாவது வந்து பொதுவாக வந்து ஆயர்பாடியில் இந்திரனுக்கு தான் பூஜை செய்வாங்க. அப்படிக்கு பூஜை செய்கிறதுக்காக எடுத்து வச்ச உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறாரு கிருஷ்ண கிருஷ்ணர் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கோவர்த்த மலைக்கே வந்து காமிக்கிறார். அதுதான் எல்லாத்துக்கும் வந்து இடமாக அமையிறதுனால இந்திரனை விட கோவர்த்தன மலைக்கு உயர் உயர்வு தரணும் அப்படிங்கிறதுக்காக கோவர்த்த மலைக்கு பூஜை செய்கிறாரு. அதை பார்த்து கோபம் அடைஞ்ச இந்திரன் வந்து கடுமையாக மழையை பொழிஞ்சு அந்த கோ ஆயர்பாடி ஃபுல்லாக வந்து ஏழு நாள் கண்டினியூஸாக மழை வந்து பெய்யுதுங்களாம். இந்த மழையிலேருந்து காக்கிறதுக்காக தான் நம்ம கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கோவர்த்தன மலையவே தூக்கி நின்று அந்த மக்களை காப்பாற்றுறாரு. இந்த நிகழ்ச்சியை வந்து ஆழ்வார் பெரியாழ்வார் வந்து இந்த பாசுரங்களை மிக அழகாக சொல்கிறாருங்க. நம்ம பார்க்கக்கூடிய பாசுரம் எது அப்படின்னா, இருநூற்றி அறுபத்தி நாலுலேருந்து இருநூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய பாசுரங்களை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பாசுரம் இருநூற்றி அறுபத்தி நாலு. அட்டு குவி சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அலரும் அடங்க பொட்ட துற்றி மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொருத்த மலை வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வளை வாய்ப்பற்றி கொண்டு குறமகளிர் கொட்டை தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. பாசுரம் இருநூற்றி அறுபத்தி ஐந்து. வலுவொன்றுமில்லாச் செய்கை வானவர்கோன் வழிபட்டு முனிந்து விடுவிக்கப்பட்ட மழை வந்து ஏழு நாள் பெய்து மா தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை இளவு தரியாதது ஓர் ஈற்றுப்பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குளவி இடைக்கால் இட்டு எதிர்ந்து பொறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. பாசுரம் இருநூற்றி அறுபத்தி ஆறு.
அம்மைத் தடங்கண் மட ஆய்ச்சியரும் ஆனாயரும் ஆநிரையும் அலறி எம்மைச் சரண் என்று கொல் என்று இரப்ப இலங்கு ஆழி கை எந்தை எடுத்த மலை தம்மைச் சரண் என்ற தம் பாவையரைப் புனம் மேய்க்கின்ற மானினம் காண்மின் என்று கொய்மைப் புயல் குன்றச் சிலை குனிக்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூற்றி அறுபத்தி ஏழு. கடுவாய்ச் சின வெங்கட் களிற்றினுக்குக் கவளம் எடுத்துக் கொடுப்பான் அவன்போல அடிவாய் உறக் கையிட்டு எழப் பறித்திட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை கடல்வாய்ச் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கிக் கதுவாய்ப் பட நீர் முகந்து ஏறி எங்கும் குடவாய் பட நின்று மழைபொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூற்றி அறுபத்தி எட்டு. வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளேரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏனத்து உரு ஆகிய ஈசன் எந்தை இடவன் என வாங்கி எடுத்த மலை கானக் கலியானை தம் கொம்பு இழந்து கதுவாய் மதம் சோர தன் கையெடுத்துக் கூனல் பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. செப்பாடு உடைய திருமால் அவன் தன் செந்தாமரைக் கைவிரல் ஐந்தினையும் கப்பாக மடுத்து மணி நெடுந்தோள் காம்பாகக் கொடுத்துக் கவித்த மலை எப்பாடும் பரந்து இழிதல் அருவி இலங்கு மணி முத்து வடம் பிறழக் குப்பாயம் என நின்று காட்சி தரும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூற்றி எழுபது. படங்கள் பலவும் உடை பாம்பு அரையன் படர் பூமியைத் தாங்கிக் கிடப்பவன் போல் தடங்கை விரலைந்தும் மலர வைத்து தாமோதரன் தாங்கு தடவரைத்தான் அடங்கச் சென்று இலங்கையை ஈடு அளித்த அனுமன் புகழ்பாடி தம் குட்டன்களைக் குடங்கை கொண்டு மந்திகள் கண்வளர்த்தும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூற்றி எழுபத்தி ஒன்று. சலமாமுகில் பல்கணப் போர்க்களத்து சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் உறக் கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகம் காத்த மலை இலைவேய் குரம்பை தவ மா முனிவர் இருந்தார் நடுவே சென்று அனார் சொரிய கொலைவாய்ச் சின வேங்கைகள் நின்று உறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே.
பாசுரம் இருநூத்தி எழுபத்தி இரண்டு. வன் பேய்முலை உண்டதோர் வாயுடையன் வன் தூணென நின்றது ஓர் வன் பரத்தை தன் பேரிட்டு கொண்டு தரணிதன்னில் தாமோதரன் தாங்கு தடவரைதான் முன்பே வழிகாட்ட முசுக்கணங்கள் முதுகில் பெய்து தம்முடை குட்டன்களை கொம்பு ஏற்றி இருந்து குதி பயிற்றும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூத்தி எழுபத்தி மூணு. கொடியேறு செந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அழிந்தில வாடிற்று இல வடிவு ஏறு திரு உகிர் நொந்தும் இல மணி வண்ணன் மலையும் ஓர் சம்பிரதம் முடி ஏறிய மாமுகில் பல் கணங்கள் முன் நெற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழைபொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. பாசுரம் இருநூத்தி எழுபத்தி நாலு. அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவ பகை ஊர்தி அவனுடைய குரவிற் கொடி முல்லைகள் நின்று உறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடைமேல் திருவிற்பொலி மா மறைவாணர் புத்தூர் திகழ் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மனம் நன்கு உடை பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நன்னுவரே. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி நாலாவது பாசுரத்தில் பெரியாழ்வார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருப்பாற்கடலில் ஆதிசேடனாகிய படுக்கையில் படுத்து கண்ணனாய் அவதரித்த போது காளியன் என்ற பாம்பை மடுவிலிருந்து துரத்திவிட்டு பாம்பிற்கு பகையாகிய கருடனை வாகனமாக கொண்டு நடத்துபவனுமாகிய திருமாலின் சம்பந்தம் பெற்ற கோவர்த்தனம் என்கிற குடையின் விஷயமாக ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீயோடு விளங்குகிற வேதம் வல்ல பிராமணர் நிறைந்த வில்லுபுத்தூரிலே விளங்கி தோன்றும் பெரியாழ்வார் அருளிச் செய்த பாமாலையாகிய இந்த பத்து பாசுரங்களையும் கொண்டாடி சொல்லவல்ல பக்தர்கள் எல்லாம் பத எல்லா பதவியையும் விட உயர்ந்ததுமான ஸ்ரீ வைகுண்டத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் பலனாக சொல்கிறாருங்க. அதாவது யார் ஒருத்தர் இந்த பத்து பாசுரங்களை படிக்கிறாங்களோ அவங்க கடைசியாக வைகுண்ட பதவியை அடைவாங்க அப்படின்னு பெரியாழ்வார் சொல்கிறாருங்க. இந்த பாசுரங்கள் பத்து பாசுரங்களையும் படித்து நம்மளும் வைகுண்ட பதவியை வைகுண்ட பதவியை கடைசியாக அடையிறதுக்காக நாம் பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.